ஒரு சாலையும் உள்ளதால் தங்கள் பரிசை மணிவரசை வந்து பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். யாராவது பரிசு இருந்தால் கோவிலில் வந்து உங்கள் பொருளை வாங்கி கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பக்தர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. சக்தி கரகம் நமது ஓம்காளியம்மன் ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பதால் காவு கொடுக்கும் பக்தர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. புளிய மரத்திற்கும் மேற்கே காவு கொடுத்தால் தலை அவரவர் எடுத்துச் செல்லலாம். சுவாமி புளிய மரத்தை தாண்டி புளிய மரத்திற்கு கிழக்கே காவு கொடுத்தால் தலை கோவிலுக்கு சேர்ந்துவிடும். எங்கு காவு கொடுப்பது என்பதை அவரவர் முடிவு செய்து கொள்ளலாம். புளிய மரத்திற்கு அருகில் சாமி சற்று நேரம் நிற்கும். காவு கொடுக்கும் பக்தர்கள் புளிய மரத்திற்கு மேற்கே காவு கொடுத்தால் தலை அவரவர் எடுத்துச் செல்லலாம். புளிய மரத்திற்கும் கிழக்கே காவு கொடுத்தால் தலை கண்டிப்பாக கோவிலுக்கு சேர்ந்துவிடும். காவு கொடுத்த பிறகு பூசாரியிடம் வாக்குவாதம் செய்யக்கூடாது. கோவில் அருகாமையில் ஒரு மணி பர்ஸ் கீழே இருந்து எடுத்துக் கொடுத்துள்ளார்கள். காணாமல் போனவர்கள் உடனடியாக கோவிலுக்கு வந்து அதை கேட்டு பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குழந்தைகள் மற்றும் பெண்கள் அணிந்திருக்கும் நகைகளை அவரவர் உறவினர்கள் அருகிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அம்மன் அருள் பெறுமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து இன்று இரவு ஏழு மணி அளவில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சிம்ம வாகனத்தில் ஒரு பெண் குழந்தை கோவிலுக்கு அருகில் அழுது கொண்டிருக்கிறது.
அவரது பெற்றோர் யாராக இருந்தாலும் உடனடியாக கோவிலுக்கு மைக்கட்டிற்கு வருவதற்கு வருமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு குழந்தை கோவிலுக்கு அருகாமையில் அழுது கொண்டிருக்கிறது. மெரவணை நடைபெற உள்ளதால் மெரவணை செய்ய விருப்பமுள்ள பக்தர்கள் உடனடியாக கோயிலுக்கு வந்து தங்களது பெயர்களை பதிவு செய்து ரசீது பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். வெள்ளிக்கிழமை அதிகாலையில் காளியம்மனுக்கு மெரவணை செய்வது என்பது சிறப்பு பெற்றதாகும். அதிலும் இந்த ஆண்டு குரோதி வருடம் தை மாதம் வெள்ளிக்கிழமை சூரியன் அஸ்தமாகும் நேரத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் காளியம்மனுக்கு மெரவணை செய்வது என்பது மிக மிக சிறப்பு பெற்றதாகும்.
உடம்பாட்டி இருங்க அக்கா, நீர் வாங்கிட்டு
ஆகவே இந்த ஆண்டு நமக்கு கிடைத்த இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்திக் கொண்டு மெரவணை செய்ய விருப்பமுள்ள பக்தர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்து ரசீது பெற்றுக் கொள்ளுமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
யுவராஜா அவர் விட்டுரு, அவர் விட்டுரு. ஐயா விடுமாமா. டேய் இங்க வந்துடுறா. இன்னும் எங்க மாமா இருக்குதோ?
கொஞ்சம் தள்ளு காக்கா, கொஞ்சம் வீடியோ எடுக்கிறாங்க.
நான் நான் நல்லா தெரியறேனா? எல்லாம் கவர் பண்ணுங்க.
எலுமிச்சங்காய் புடுங்குறீங்க, நல்லா தெரியுறாங்களான்னு பாரு. டேய் நந்து பாக்கறோம்.
கேமரா பாரு ரெடி. அதுதான் நானும் பாக்குறேன்.
டேய் டிவியா என்ன டிவியா
என்னக்கா
பண்ண பார்த்து எடுத்து இழுத்து கொடுத்துருவான்.
கேக்குறது போச்சு மட்டும் கொடுக்குறீங்கல்ல.
அப்புறமேல வாங்கிக்க, எதா இருந்தாலும் கேட்டுக்கோ.
நானூத்தி ஒண்ணு தான்டா.
வேற நீ வீடியோ கேமரால கவரேஜ் பண்ணிட்டு இருக்க.
அது சுந்தராய்க்கா முந்நூத்தி முப்பத்தி மூணு.
அக்கா போகல வீடியோ வாங்கிக்கலாம் அக்கா கிட்ட. இந்தாக்கா எலுமிச்சை அடிச்சு வச்சிரு.
அந்த ஒருத்தங்க அம்மா அவனே எடுக்கா கழிச்சு போயிடுவான்.
என்னடா
அக்கா பாவம் தான் அந்த ஒருத்தங்கிறாங்க அவனே எடுங்கக்கா ஃபீல் பண்ணுவான்லாம்.
டேய் இந்த தமிழ எவியா கத்தி வந்து அதனால இவனையே பிடிக்கிறாங்க.
ஓ ஏக்கா இல்ல அவனும் எவியா தாங்க இருந்தான். இந்த வருஷம் அதிகமா போடுறது இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க.
கீழே போகுது பாரு.
காவு கொடுக்கும் பக்தர்களுக்கு ஒரு முக்கிய
நீயும் இருக்கானுங்களா? நாங்க
ஏ நீர் கொடுக்கணும்.
நீர் தான் தட்டுதல் தான் இருக்கு தம்பி. தட்டு கீழே இருக்கிற தட்டு பிடிப்பா.
பாப்பா அப்படியே மடி இப்படி அந்த காய்
மூடு குட்டா பிடிச்சிக்கிறேன், நீ தட்டு
ஏ டேய் நேரம் ஏன்டா
தம்பி கீழே எல்லாம் விழுந்துருச்சு பாருப்பா, எடு.
அது விடுப்பா, எடுத்துட்டு போறாங்க கொடுப்பா.
வேணாமா.
அதை எடுத்துட்டு போறாங்க விடுங்க.
நீ விட்டுற விட்டுட்டு கையை விட்டு விட்டுற, அவன் ஒண்ணுமே பண்ணாத. அவன் ஜவுளி
அவங்க ஒரு ரெண்டு நிமிஷம் நின்னானா கரெக்டாகிக்குவான் பாருங்க.
கண்ணு மூடி மூடி விடாத, பச்சை தண்ணி மட்டும் கொடு.
நீ போனதே அத்தான் கொடுப்பாங்க முன்ன கலப்பா இருப்ப அப்படின்னு.
குடிச்சு விடாத, அதை குடிச்சு விடாத. அது விற்கிது நாய்.
நான் தெரியறனாக்கா.
அருமையா தெரியும்.
மா மா நான் போய் தட்டு எடுத்துன்னு வரேன். தட்டு வண்டியில இருக்குது தேர்ல சாமி கிட்ட. இங்கே இரு, இன்னும் தேங்காய் பழமே உடைக்கல.
ஏ கேக்குறீங்க ஒண்ணு கொடுக்குற.
தீர்த்தமா ஊசி ஆன ஓடித்தான் அப்ப இல்ல. யாருக்கு? அதெல்லாம் நான் கொடுக்கல.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.